கரூர்ல மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்திருக்குதுங்க. ஒரு லட்சம் சேர் போட்டும் ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்று இருந்திருக்காங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையாடா? அதான் ஒரு லட்சம் சேர் போட்டு வச்சிருக்குல்ல, அப்புறம் எதுக்குடா ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நிற்கிறீங்க? அந்த சேர்ல வந்து உட்கார வேண்டியதானே, பைத்தியார பயலுகளா. கரூர்ல தவெக பரப்புரை நடந்ததுங்க. அதுல ஒரு கோர நிகழ்வு நிகழ்ந்திருக்கு. கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. பெண் குழந்தைகள் உட்பட கர்ப்பிணி பெண்கள் உட்பட இறந்திருக்காங்க. கரூர்ல தவெக பரப்புரையில கூலிப்படைகள் உள்ள நுழைந்து நாற்பது பேர்களை கொன்று குவிச்சிருக்காங்க. விஜயை பிடிக்காதவங்களும் சமூக விரோதிகளும் தவெக பரப்புரைக்குள்ள நுழைஞ்சு அந்த கூட்டத்துல ஏதோ கலங்க விளைவிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. திமுக ஆதரவாளர்களும் கூலிப்படைகளும் சேர்ந்து தவெக பரப்புரையில நுழைஞ்சு இந்த நாற்பது பேர்த்த கொன்று குவிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஒரு பேர்த்த, அதுல குழந்தைகள் உள்பட. கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த மக்கள் எல்லாம் பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. அந்த கூட்ட நெரிசலை உருவாக்கி கூலிப்படையை சேர்ந்தவங்க கீழே விழுந்த மக்களை மிதிச்சே கொன்றிருக்காங்க. மக்கள் இறந்த செய்தியை கேட்ட உடனே திமுக சேர்ந்த அமைச்சர்களான செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷும் உடனே அங்க இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்திருக்காங்க. அது எப்படி பாதிக்கப்பட்டவங்க கூட இன்னும் மருத்துவமனைக்கு வரல, அது எப்படி அன்பில் மகேஷும் செந்தில் பாலாஜியும் உடனே மருத்துவமனைக்கு விரைஞ்சு வந்தாங்க? தவெக பரப்புரையின் போது இறந்து கிடந்த அந்த பச்சிளம் குழந்தைகளோட முகத்தை பார்த்தும் அந்த கர்ப்பிணி பெண்களோட முகத்தை பார்த்தும் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பரிதவிச்சு போய் கண்ணீர் விட்டு கதறி அழுத அந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. ஆடாங்க அப்பா, இது உலக மகா நடிப்புடா சாமி. இன்னொரு சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கரூர்ல அவ்வளவு மோசமான கோர நிகழ்வு ஒன்று நிகழ்ந்திருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க யார் மேல தப்பு இருக்கு? தளபதி விஜய் அவர்கள் மேல தப்பு இருக்கா, அல்லது அந்த பரப்புரைக்கு கலந்துகிட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் மேல தப்பு இருக்கா, அல்லது அந்த நிகழ்வுக்கு அப்ரூவ்டு கொடுத்த பர்மிஷன் கொடுத்த இந்த திமுக அரசின் மீது தப்பு இருக்கா அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பண்ணியிருந்தாலும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் இங்கே யார் மேலே தப்பு இருக்குது, இங்கெல்லாம் என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்களுக்கு தெரியும். தயவு செய்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இங்கே கரூரில் நடந்து நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பார்க்கும்போது, விஜயண்ணாவை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா அவர் அரசியலுக்கு இப்போ வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி நிறைய வெளியிருந்து பார்த்துருப்பார். ஆனால் நாம் இங்கே நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது சினிமாவில் திரை திரைப்படங்கள் சில திரைப்படங்களில் பார்த்த சில காட்சிகளை பார்க்குற மாதிரியே நம்மளுக்கு ஃபீல் ஆகுது.
அட ஒக்க மக்கா, என்னடா இப்படி பண்றானுங்க, ஓட்டுக்காக மக்களை இப்படி கொல்லுவானுங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ அந்த கரூர்ல என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாருமே டிவியில ஒவ்வொரு செய்தியாகவும் ஒவ்வொருத்தரும் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஒவ்வொரு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களும் சரி, அங்கே நின்றுருந்த மக்களும் சரி, அந்த பகுதிகளில் குடியிருந்த மக்களும் சரி, எல்லாருமே தனக்கு தெரிஞ்ச தகவல்களை இன்டர்வியூவாக செய்தி சேனல்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை வச்சு ஒரு முடிவு பண்ணியிருப்பீங்க, இங்கே யார் மேலே தப்பு இருக்குது இல்லைங்கிறது. இதையே சிபிஐக்கு மாத்துறாங்க, இல்லை நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையை விசாரணை பண்ணுங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் தப்பு யார் மேலே இருக்குங்கிறது இங்கே தெரிஞ்சிருச்சு. அதுக்குண்டான ஆதாரங்களை நான் எடுத்து மறுபடியும் உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் உருவாக்கிட்டு இருக்கிறேன். அதில் சில சம்பவங்கள் எப்படி இருக்குன்னா, செத்து போனவங்க திடீர்னு உயிரோட வராங்க, உயிரோட இருக்கிறவங்க திடீர்னு செத்து ஸ்ட்ரெச்சரில் போயிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, இது நாம இதுலயே பார்த்துருக்கோம், ஆனால் இது புதுவிதமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் மக்கள் சொன்ன தகவலை வச்சும் அங்கே கிடைச்ச காணொலி ஆதாரங்களை வச்சும் அங்கே என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அந்த ரூட்ல போற ஆம்புலன்ஸ் திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்ல விடுறாங்க. ஆனா பொதுமக்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. நிறைய பேத்துக்கு கூட வந்தவங்களுக்கு, ஏமா என்னைய கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேத்துக்கு சட்டையில கத்தியை வச்சு கிழிச்சிருக்காங்க. கத்தியை வச்சு கிழிக்கிற அளவுக்கு என்ன சூழ்நிலை உண்டாச்சு? எதுவுமே ஆகல. இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு. உண்மை தெரியாம யாருமே பேசுறாங்க. நாங்க ஆம்புலன்ஸ்காரன் டேரக்டா கூப்பிட்டு விசாரிக்கிறோம். அவங்க எடுத்தது இருபத்தஞ்சு டு முப்பது கேஸ் தான் மொத்தமா எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. மொத்தமே நாலே பேர் தான் இறந்து போயிருக்காங்க. ஆனா இத்தனை பேர் திடீர்னு எங்க வந்து இறந்து போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. அதெல்லாம் உள்ள நிறைய விஷயம் நடக்குது. இது யாருமே பொதுமக்களுக்கு தெரியும். பொதுமக்களுக்கு தெரியாம நிறைய பேச ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல உண்மை என்னன்னு வெளியே கொண்டு வர சொல்லுங்க. ஏன்னா உண்மை வெளியே வராம நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்த போட்டு மிதிச்சிருக்காங்க. நிறைய விஷயம் உள்ள நடந்திருக்குது. எதுவுமே தெரியல. ஆம்புலன்ஸ் சும்மா நிறைய ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. அதை பொதுமக்களே ஸ்டாப் பண்ணிருக்காங்க. பொதுமக்களே நிறுத்தி ஏன் சும்மா ஆம்புலன்ஸ் நீ கொண்டு வரேன்னதுக்கு அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. கட்சி துண்டை போட்டு உள்ள வந்திருக்காங்க. இது என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை முதல்ல கொண்டு வாங்க வெளியே.
அதாவது நாமக்கல்ல பரப்புரையை முடிச்சுட்டு விஜய் அவர்கள் தாமதமாக தான் கரூருக்கு வராரு. ஏன்னா அவ்வளவு கூட்ட நெரிசல் இருக்கு. தான் நாமக்கல்ல இருந்தே அவரோட வண்டியை பூரா சுற்றி வளைச்சிட்டு மெதுவாக தான் அவங்களால நகரவே முடியுது. அதுலேயே பயங்கரமான விபத்துகள் எல்லாம் தவிர்த்துக்கிட்டு தான் அவங்க மெதுவாக ஊர்ந்து வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தோரு கிலோமீட்டரை மூணு மணி நேரமாக கடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் இருந்திருக்கு. பத்தாயிரம் பேர் தான் அங்கே நிற்க முடியும் அப்படிங்கிறதுனால போலீஸ் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் பேர் கூட வரமாட்டாங்கன்ட்டு. ஒரு மிகப்பெரிய நடிகர் தளபதி விஜய், இப்போ சூப்பர் ஸ்டார்னா அவர் தான். அவரு ஒரு கூட்டத்தை கூட்டுறாருன்னா அங்கே எவ்வளவு மக்கள் கூடுவாங்க, எவ்வளவு பேர் வருவாங்க அவரை பார்க்கறக்காக. தொண்டர்கள்னு விட்டுட்டு ரசிகர் மனநிலையிலிருந்து பார்த்தாலுமே அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே அவ்வளவு பேர் கிளம்பி வருவாங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறையினர் கண்டிப்பாக சிறந்த முன்னேற்பாடுகளை பண்ணி அங்கே வச்சிருக்கணும். மக்களுக்கு பாதுகாப்பாக நடக்கக்கூடிய பல விஷயங்களை அங்கே முன்னேற்பாடாக பண்ணி வச்சிருக்கணும். ஆனால் அது காவல்துறை பண்ணுச்சா இல்லையான்னு கேட்டால் பண்ணலை.
நாங்கள் பத்தாயிரம் பேர்த்துக்கு ஐநூறு காவலர்கள் போட்டோம் அப்படின்னு டிஐஜி அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் பத்தாயிரம் பேர்த்துக்கு எப்படி ஐநூறு பேர் பத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னெடுக்கும் போது அவர் டிஐஜி அதுக்கு பதில் சொல்றாரு. அது வந்து ஒரு குறுகிய சாலை, காவல்துறை ஐநூறு பேருக்கு மேலே நிற்க வச்சாலே அங்கே காவல்துறையினர் தான் முழுக்க இருப்பாங்களே தவிர மக்கள் வர முடியாது, அதனால நாங்கள் அதிக காவலர்கள் போடல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது விஜய் அவர்கள் பர்மிஷன் கேட்ட இடம் வேற, நீங்கள் எதுக்காக இவ்வளவு குறுகிய இடத்துல கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதா இல்லையா? இதை விட பெரிய இடமா கொடுத்துட்டு போயிருக்கலாமே, அவங்க ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. அங்கே தான் இந்த குறுக்க கௌசிக்கு வருவான். யாரு? நம்ம திமுக திருடர்கள். அவங்க வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த விஜய் அவர்கள் ஒரு பரப்புரையை வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிட்டாருன்னா, அதுவும் கரூரில் பண்ணி முடிச்சிட்டாருன்னா மிகப்பெரிய பாதிப்பு திமுகக்கு ஏற்படும் அப்படிங்கிறத முன்னாடியே கணிச்சு வச்சுட்டாங்க. எப்படா வாய்ப்பு கிடைக்கும், எப்போ விஜய் மேலே மிகப்பெரிய பழிகளை தூக்கி போடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் திமுக கிட்ட இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சம்பவம் நடந்ததான்னு கேட்டிங்கன்னா உருவாக்குனாங்க தான் நான் சொல்லுவேன். பொதுவாக வாய்ப்பு தேடுறவங்களையும் முயற்சி பண்ணிட்டுங்கிறவங்களுக்கும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, வாய்ப்புகள் நீங்கள் தேடக்கூடாது உருவாக்கணும்னு சொல்லிட்டு. திமுக அதை தான் பண்ணியிருக்கு. அவங்க வாய்ப்பை தேடலை, உருவாக்கியிருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் உள்ள அவரோட வாகனம் என்ட்ரி ஆன உடனே கரண்ட்டை வந்து கட் பண்ணுறாங்க. மிகப்பெரிய கூட்ட நெரிசல் உண்டாகுது. கூட்ட நெரிசலில் அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது மக்களுக்கு சுத்தமாக தெரியல. முக்கியமாக அந்த கூட்டத்தில் ஒரு நாலு அஞ்சு குரூப் மெம்பர்கள் கூலிப்படைகள் உள்ள ஊடுருவனதா மக்களே சொல்கிறாங்க.
அதான் சொல்கிறேன் சார், ஓப்பனாக ஒரு மூணு குரூப்ஸ் வந்தாங்க, எல்லாம் டோட்டலாக அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு,
அதுக்கப்புறம் தான் எல்லாமே தலைகீழா மாற ஆரம்பிச்சது.
தலைகீழாக மாறிடுச்சு சார். அதனால் வந்து அந்த ச தளபதி சார் என்ன பண்ணாருன்னா, அவருக்கே பே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மக்களை பார்க்கறதா எதை பார்க்குறதுன்னு தெரியல, அவர் சரியாக கூட பேசல, உடனே கிளம்பி போயிட்டார்.
கூட்ட நெரிசலோடு இருந்தாலும் சுமூகமாக போயிட்டு இருந்த அந்த இடம் அந்த நாலு குரூப்புகள் சேர்ந்ததுக்கு அப்புறம் கலவரமாக மாற ஆரம்பிச்சது. முக்கியமாக தளபதி விஜய் அவர்கள் உள்ளே வந்தோடனே கரண்ட் கட் ஆகுது. ஒரு நாலஞ்சு குரூப் உள்ள நுழையுது. செருப்பு தூக்கி தளபதி விஜய் அவர் மேலே வீசி அடிக்கிறாங்க. விஜய் அவர்களோட பாதுகாவலர்களும் அந்த செருப்பை தடுத்து நிறுத்துறாங்க. ரெண்டு மூணு செருப்பு நீங்களே வீடியோ ஃபுட்டேஜில் பார்ப்பீங்க. தூக்கி வீசும்போது ஒருத்தர் தடுத்து நிறுத்துவார், இன்னொன்று அவரோட வாகனத்து முன்னாடியே பறந்து போகும். இதையெல்லாம் பார்த்த தளபதி ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவர் மேல இருந்த பாசத்திலையும் அன்புலையும் வீசுனவனை பார்த்து கெட்ட வார்த்தைகளில் பேசி கத்துறாங்க. யாரா அவன், எதுக்குடா தூக்கி வீசுறீங்க அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தைகளை பேசி கத்துறாங்க. அவங்க அதுக்குத்தான் வந்திருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணணும், அவங்க நம்ம வீசணும்னா எதிர்த்து பேசுவானுங்க, அப்ப அந்த கலவரத்தை நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. இப்போ இந்த கூலிப்படைகள் எப்படி போய் நின்றுக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பெண்களும் குழந்தைகளும் அதிகமா இருந்த இடத்துல சுத்தி வளைச்சு நின்று இருக்காங்க. கூட்ட நெரிசல் அந்த இடத்துல அதிகமா ஏற்படுது. அது போக அந்த இடத்துல இரண்டு மீட்டர் மூன்று மீட்டர் அளவில் உள்ள பெரிய டிச்சு கட்டி வச்சிருக்காங்க. அது சரியான அளவில் மூடாமல் இருந்திருக்கு. கரண்ட்டையும் கட் பண்ணி விட்டுட்டாங்க. கூட்ட நெரிசல் அதிகமாகுது, தள்ளுமுள்ளாகுது. அந்த தள்ளுமுள்ள அதுக்குள்ள விழுந்து சில பேர் இறந்து போறாங்க. அதுபோக கீழே விழுந்தவங்களை இந்த கூலிப்படைகள் மிதிச்சே சாகடிக்கிறாங்க. அதுல ஒரு அப்பா கதறி அழுதுருப்பார், என் பையனோட வாயை பாருங்க, எப்படி இடிச்சு அடிச்சு உடைச்சிருக்கான்னு பாருங்க, என் பையனோட வாயை பாருங்கன்னு அப்படி கதறாரு. இப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் போதே போலீஸ் அந்த இடத்துல பாதுகாப்பு இருந்திருக்காங்க. ஆனா இவங்களை யாருமே கண்டுக்கல. அங்க இருந்த சின்ன பையன் தப்பிச்சு ஓடி போய் போலீஸ் வந்து அவனை அடிச்சிருக்காங்க, அந்த சின்ன பையனை. அந்த பையன் சொல்றான், தப்பிச்சு ஓடி போய் நான் வேற பக்கம் மேலே ஏறி நின்னுக்கிட்டேன், அங்க இருந்த சாலை
சரி, ஓகே. இங்க காலையில இருந்து இருக்கு. உங்களுக்கு எல்லாமே தண்ணி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
இல்லை, நான் வந்து ஸ்கூல் இப்போ த்ரீ தேர்ட்டிக்கு முடியும்.
ஓலை சாலை வந்து கீழே விழுகிற மாதிரி இருக்கு, அதுல இருந்து விழுந்தே ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க.
நான் அதுக்கப்புறம் ஃபோர் ஓ கிளாக் அங்கே ரவுண்ட் வந்தேன். விஜய் பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து போயிட்டு.
அங்க இருக்கிற கலவரம் பண்ண தூண்டுவங்களை இந்த போலீஸ்காரங்க எதுவும் பண்ற மா பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா அங்க நின்று இருந்த தொண்டர்களையும் ரசிகர்களையும் போலீஸ்காரங்க அடிச்சாங்க. கொஞ்ச அளவு தான் அங்க போலீஸ்காரங்க இருந்தாங்க. பெருவா பெருவளவா போலீஸ்காரங்கள் அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டப்படலை. இந்த கலவரமெல்லாம் நடந்து முடிஞ்ச கடைசியில தான் போலீஸ்காரங்களை அங்க இறக்குறாங்க கூட்டத்தை கட்டுப்படுத்த. விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, நாம இங்க இருந்தோம்னா இன்னும் இது சம்பவம் வந்து பெருசா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்ப இங்க என்ன ஆகுதுன்னா, இங்க போலீஸ் தடியடி நடத்துது, பொதுமக்களை அங்கிருந்து கலைக்கிறாங்க. விஜய் அவர்கள் போயிட்டாலே அவங்க பாட்டு கலைஞ்சு போயிட போறாங்க. இவங்க எதுக்கு தடியடி நடத்தணும்? தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு அவங்க என்ன போராடிட்டே இருந்தாங்க? விஜய் அவர்களை பார்க்க வந்தாங்க, அவர் போயிட்டாரு, இவங்க கலைஞ்சு போயிடுவாங்க. அப்போ அங்க தடியடி நடத்த காரணம் என்னன்னா, கூலிப்படைகள் அந்த இடத்துல இருந்தது. காவல்துறைக்கும் மனசாட்சி இருக்கு, இன்னும் மேலும் இவனுங்க எத்தனை பேர்த்த கொல்லுவாங்கன்னு தெரியாது இதுக்கு மேல விட்டா, அதனால நாம வந்து தடியடி நடத்தி கலைச்சு விட்டுருவோம், கொஞ்சம் உயிர் சேதமாவது மிஞ்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அது போக இந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே காலியான ஆம்புலன்ஸ், எதுவுமே இல்லாத ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்துல வந்துட்டு போனதா சொல்றாங்க. நேர்ல பார்த்தவங்க சொல்றாங்க. சும்மா சும்மா வந்துட்டு போகுது. அதை பார்த்த விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டாங்க. அதை போய் நிப்பாட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, ஆனா முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே தெளிவா தெரியுது, திமுக காரங்க சரியா திட்டம் போட்டிருக்காங்க. இவரு இந்த பரப்புரையில கலவரத்தை தூண்டணும், அது மூலியமா தளபதி விஜய் அவர்களுக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும், அது மூலியமா பல உயிர்களை பலி கொடுக்கணும், உயிர்களை கொல்லணும், அதை வச்சு நாம அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓட்டுக்காக மக்களை கொன்னு பலி கொடுத்து அரசியல் பண்றதுன்னும் திமுகவுக்கு புதுசு இல்லை. இது காலங்காலமா எழுபது வருஷமா பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதை மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் திமுகவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு ஏன் என்னன்னு தெரியல. பல லட்சம் கோடி ஊழல் பண்ணி குடும்பத்துக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. பல லட்சம் கோடி, கோடான கோடின்னு கூட சொல்லலாம். கோடான கோடி பணங்கள் திமுக கிட்ட இருக்குது. அப்படி தெரிஞ்சும் அப்படி இருந்தும் ஏன் திமுகவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க?
அது ஏன்னு எனக்கு தெரியல. அந்த கேள்விக்குண்டான பதில் நீங்களே சொல்லுங்க. இதுல முக்கியமா என்னன்னா, அங்க சம்பவம் நடந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அமைச்சர்கள் அந்த மருத்துவமனைக்கு வந்துடுறாங்க. பேஷண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அமைச்சர்கள் வந்து நின்றுக்கிறாங்க. அது எப்படி அது எப்படி முடியும்? யாரா இருந்தாலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் அவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம். பேஷண்ட் வர்றதுக்கு முன்னாடி அமைச்சர்கள் வந்து நின்றுக்கிறாங்க. இதுல ஒரு கபட நாடகம் வேற. சிவாஜி கணேசனையே மிஞ்சிட்ட அப்படி நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் பயங்கரமா நடிக்கிறார்.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
ரூல்ஸை ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணுன்னு சொன்னீங்களே, கேட்டீங்களாடா அப்படிங்கிறார். ம் எங்ககிட்டயே நடிச்சு காட்டுறீங்க நீங்க. சம்பவம் நடக்கும்போது ஒரு போலீஸ் கூட வரல. சம்பவம் முடிச்ச கடைசியில அத்தனை போலீஸும் இறக்குறாங்க. அங்க ஆயிரக்கணக்கான செருப்புகள் விழுந்து கிடக்கு. அந்த அம்மா செருப்பால் அடிச்ச மாதிரியே கேட்குறாங்க, எதுக்கு இந்த செருப்புக்கு பாதுகாப்பு கொடுக்க தான் இவ்வளவு காவல்துறை இறக்கிறீங்கன்னு சொல்லி. இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். அதனால இதை முழுசா பாருங்க. டாக்டர் சாலினி உங்களுக்கு தெரியும், சைக்காட்டிஸ்ட், மனநல மருத்துவர். அவங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவங்க தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த நிலைமைக்காக ஒரு முகப்புத்தகத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதை உங்களுக்கெல்லாம் படிச்சு காட்டணும்னு விரும்புகிறேன். அதுவே இந்த முழு அரசியல் எதன் பின்னால் இயங்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பாங்க ஒரு பக்கத்தில். அதை படிச்சு காட்டுறேன், அதன் அர்த்தங்கள் உங்களுக்கே புரியும். விஜய் இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார். மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள், தங்களின் சிறு ஆதாயத்துக்காக எவ்வளவு பெரிய அநீதிகளையும் கொஞ்சமும் தயங்காமல் செய்யும் கொடூரம் கொண்டவர்கள் என்பதை காலம் அவருக்கு காட்டியிருக்கிறது. உண்மைதானே? அவர் இந்த சாலினி மேடம் என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள்னு சொல்றது நம்ம திமுக காரங்களை தான் சொல்றாங்க, வேற யாரும் இல்லை. தங்களோட ஆயத்துக்கு ஆதாயத்துக்காக கொஞ்சம் கூட தயங்காம எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய விஷயங்களை செய்யறாங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த லைன் படிக்கிறேங்க. In all probability he might be reeling in survive drama response. அதுவும் அவர் மீது நடத்தப்படும் இந்த பிளேம் கேம் எப்பேற்பட்ட வீரனையும் ஃப்ரீஸ் மூடுக்குள் தள்ளிவிடும். கண்டிப்பா அது உண்மைதானே? தளபதி பேசாமல் இருக்க காரணமும் அதுதான். இந்த ஆட்டமே உங்களை முடக்கத்தான் விஜய். நீங்கள் முடங்கினால் அது எதிரிகளுக்கு வெற்றி. உங்களுக்கு வலிக்க வலிக்க எங்களுக்காக வந்து தலையை காட்டி விடுங்கள் என்று மக்கள் கேட்பது கூட அவர்கள் சுயநலம்தான். மக்களுக்கு தேவை ஒரு சேவியர். அது உண்மைதான். யாராவது வந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்க மாட்டாங்களான்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா சேவியர்களுக்கும் கதி ஒன்றுதான். புரட்சி, நம்பிக்கை, மக்கள் ஆதரவு, துரோகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி, மீட்டுருவாக்கம், மேல்நிலையாக்கம், தெய்வத்துள் வைத்தல். ஒன்றும் இல்லை, ஒரு சேவியர், ஒரு தூதுவன் வரான், உங்களை மக்களை காப்பாத்துறதுக்கு நான் ஒரு தலைவனா உங்களுக்கு வரேன் அப்படின்னு அவன் வந்தானா முதல்ல புரட்சி செய்வான். மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கையை பெறுவான். நம்பிக்கையை பெற்று மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. அதுக்குள்ள சில துரோகங்களும் சூழ்ச்சிகளும் நடக்கும். அதனால இவர்களுக்கு வீழ்ச்சி ஏற்படும். அந்த வீழ்ச்சியில மீட்டு உருவாக்கம் செஞ்சு இவங்க மறுபடியும் மேல்நிலையாக்கம் ஆவாங்க. அப்பதான் தெய்வத்துள் வைத்தல் அப்படிங்கிறது இவங்க தலைவராக ஏத்துப்பாங்க மக்கள் அப்படிங்கிறது நடக்கும். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர். இப்ப உங்களுக்கு சிலுவையில் அறைஞ்ச மாதிரி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி வச்சிருக்காங்க. இயேசுநாதரை எப்படி சிலுவையில் அறைஞ்சாங்களோ அது மாதிரி. நாளை என்ன நடக்கும் எனும் காட்சி மாறுதலுக்காக வழக்கம் போல் மக்கள் காத்திருப்பார்கள். அந்த மந்தைக்கு ஒரு நல்ல மேய்ப்பான் அமையட்டும். புரியுதுங்களா? மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தை தான். நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த ஆட்டு மந்தைக்கு நல்ல மேய்ப்பான் தேவை, அதாவது நல்ல தலைவன் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க இந்த திமுக சூழ்ச்சிகளுக்கு சோர்ந்து போகாம மீண்டு வரணுங்கிறது தான் ரசிகர்களாகவும் தொண்டர்களாகவும் நிறைய பேர் வச்சுட்டு இருக்கிறது. நானும் அதை தான் வைக்கிறேன். நான் வந்து விஜய் விஜய் அவர்களோட அரசியல் கொள்கைக்கும் மாறுபட்டவன். எனக்கு தளபதி விஜய் அவர்களின் அரசியல் பிடிக்காது. ஆனால் இது முழுக்க முழுக்க சூழ்ச்சி செஞ்சு தளபதி விஜய் அவர்கள் வெளுத்தணும் அப்படின்னு திமுக அரசு பண்ணிட்டு இருக்கு. அதையே உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும்னு தான் இவ்வளவு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களும் உரைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக இதில் நான் மக்கள் மேலே மிகப்பெரிய வருத்தத்துக்கு உண்டாகிறேன். தளபதி விஜய் அவர்கள் வந்து சொல்லிட்டார், சின்ன குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களோ இல்லை பெண்களோ வயசானவங்களோ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் ஏன் வரீங்க? எதுக்காக குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றீங்க? நீங்கள் மாசமாக இருக்கிறீங்க, எதுக்காக வர்றீங்க? தளபதி சொல்லிட்டாரு, லைவ் சேனல் வைப்பாங்க, எங்கள் சேனலில் போடுவாங்க, தயவுசெய்து அதில் உட்காந்து பாருங்க, கூட்ட நெரிசல் வந்து சிக்கிக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்து நீங்கள்லாம் வரீங்க. அவ்வளவு மிகப்பெரிய ரசிகர் மனப்பான்மை எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு தான் நான் கேட்குறேன். இதனால யாருக்கு ஆபத்து? அவருக்கு எந்த வித ஆபத்தும் இல்லை. ஒரு திமுக நாடக கம்பெனியில் நடித்த ஒரு அம்மா சொன்ன மாதிரி அவர் பாட்டுக்கு ஏசி ரூமில் கொண்டுட்டு போயிடுவார். வருத்தம் பூரா உங்களுக்கு தான். நாளைக்கு இறந்து போன பையனை பத்து வருஷம் கழிச்சு போட்டால மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எதுலையும் பார்க்க முடியாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க. முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் இப்படி சினிமா மோ மோகத்தால் ஒரு நடிகர்கள் பின்னாடி போயிட்டு, ஒரு நடிகனாக இருந்து நான் சொல்கிறேன், ஒரு நடிகர் பின்னாடி போய் அவங்க வாழ்க்கையை தொலைக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். முதல் கொள்கை ரீதியாகவும் கோட்பாடு ரீதியாகவும் ஒரு மனிதர்களை பின்பற்ற தொடரு தொடருங்கள். அப்போ தான் நல்ல அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் உருவாங்க உருவாவாங்க, தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும். அதை நான் முக்கியமான கருத்தை இங்கே முன் வச்சுக்கிறேன். தளபதி அவர்கள் மீண்டு வருவதற்கு என் வாழ்த்துக்கள். கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கல்கள். பாதுகாப்பாக இருக்கணும். இனிமேல் வரக்கூடிய இடங்கள்ல பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொந்த மக்களை ஏன் கொல்ற? சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றவன அந்த ஊர்க்காரனை கொன்னுட்டு வேஷம் போட்டு திரியிறியே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? கொஞ்சம் தவறு இருந்தா அந்த விஜயத்தை ஆணையம் போட்டு குழிக்குள்ள வெளி மூடி சமாப்தம் ஜனகண பாடியிருப்பாங்க.